Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில்
பச்சை மிளகா மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மட்டன் வறுவலை ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், பட் செம டேஸ்ட்டில் இருக்கும். சரி, இப்போ இந்த பச்சை மிளகா மட்டன் வறுவலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு ப்ரெஷர் குக்கரில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விடணும். சீரகம் பொரிஞ்சதும் ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ரெண்டு இல்லை மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் வதங்கினதும் அரை கிலோ மட்டனை கழுவிட்டு அந்த மட்டனையுமே இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மட்டன், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு நிமிடம் அளவுக்கு வதக்கி விடணும். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். அடுத்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் மட்டன்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த மட்டன்லேருந்து வெளியே வர்ற தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். அந்த மாதிரி தண்ணி வத்துற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம வேக வச்சோம்னா மட்டன் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா சரியாக வரும். தண்ணி ஊற்றிட்டதும் குக்கரில் வெயிட் போட்டு வேக வைங்க. ஒரு விசில் வந்ததும் ஒரு பத்து நிமிடம் இல்லை பதினஞ்சு நிமிடம் சிம்மில் வச்சிங்கன்னா மட்டன் நல்லா வெந்துடும். அடுத்து சவுண்டு வந்ததும் பதினஞ்சு நிமிடம் சிம்மில் வச்சுட்டு குக்கரை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா மட்டன் நல்லா வெந்திருக்கும். இப்போது மட்டன் நல்லா வெந்துருச்சு. அந்த மட்டனை தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஃப்ரையிங் பேனில் ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணணும். எண்ணெய் ஹீட் ஆனதும் மொதல் போட்ட மாதிரி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் ம வதக்கணும். வதக்குனதும் ஒரு மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க.
அதையுமே வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிடம் வதக்கணும். நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணுங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வேறு எந்த தண்ணியுமே சேர்க்க வேண்டியது இருக்காது. இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியே போதும். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா ஐட்டம் அவ்வளோதான், வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. அடுத்து நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ மீ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு பத்து நிமிடத்துலையே தண்ணிலாம் வற்றி எண்ணெய் பட்டு வர ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு கிரேவியை வேணும்னா அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கிரேவி பதத்தில். இல்லை சுக்கா மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வதக்கிக்கோங்க. இது கிரேவி மாதிரி வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகாய் கறி வதக்கல் ரொம்ப ஈஸியான ரெசிபி, பட் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.